வணக்கம், EKARUPல இருந்து செந்தில். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட் பார்க்குறோம். இன்னைக்கு டிவிஸ் லேப் வந்து கேப் டவுன்ல ஓப்பன் ஆகி நல்ல பேர் ஃப்ரீ ஃபால் இருந்திருக்கு. திருப்பி கொஞ்சமா மேல வந்து தான் முடிஞ்சிருக்கு. நெகட்டிவ் டெரிட்டரி தான் மார்க்கெட்ல காமிக்குது. டிவிஸ் லேபை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்டா இருக்கு. நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 6300க்கு மேல வாங்கலாம். இல்ல கீழே சப்போர்ட் வந்து 5600க்குள்ள இருக்கு டிவிஸ் லேப். அடுத்து நம்ம பார்க்க போறது டாடா மோட்டார்ஸோட அப்டேட். நவம்பரோட சேல்ஸ் வந்து ஸ்டாக்னண்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டாடா மோட்டார் சார்ட் வந்து கீழே தான் இருக்கு. ஸோ இங்க ஒரு கன்சால்டேஷன் இருக்கு. போர்ட்ஃபோலியோல உங்களுக்கு ஆட் பண்ணணும்னா டாடா மோட்டார்ஸ் விருப்பப்பட்டிருக்கவங்க வந்து ஆட் பண்ணுங்க. ஃபர்தரா கீழே வந்தோம்னா 650 வரைக்கும் வரலாம், அங்கேயும் ஆட் பண்ணலாம். அடுத்து ஒரு குட் நியூஸ், ஜொமேட்டோ வந்து 52 வீக்ஸ் ஹையா பிரேக் பண்ணிருக்கு. ஃபர்தரா இந்த ஸ்டாக் இன்னும் மேலே போகலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஐஜிஎல் ஸ்டாக் வந்து ஒரு லாங் டேர்மா ஒரு கன்சால்டேட் ஆகி ஒரு பிரேக் அவுட் இருக்கு. இந்த ஸ்டாக்கும் இன்னும் வரும் நாட்கள்ல மேல போகும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பிஎஸ்சி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ஸ்டாக் வந்து இன்னைக்கு 5194ல முடிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு சரியான பிரேக் அவுட் கொடுத்திருக்கு. லாங் டேர்ம் இன்வெஸ்டர் வச்சிருக்கவங்க இந்த ஸ்டாக்கை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். அடுத்து நாளைக்கு வர முக்கியமான நியூஸ் RBI Monetary Poilicy இருக்கு. ஸோ லோ ரிஸ்க், நாளைக்கு மார்க்கெட் வாலட்டாலிட்டியா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுறோம். ஸோ ரிஸ்க் எடுக்காதவங்க நாளைக்கு மார்க்கெட், அதாவது 6/12/2024 அன்னைக்கு நம்ம ட்ரேட் வேண்டாம். அடுத்து பிட்காயின் வந்து ஜூலை மாசத்துல கிட்டத்தட்ட 52,000 ரூபாயில இருந்த பிட்காயின் இன்னைக்கு 1,02,000 ரூபா போயிருக்கு. ஆஃப்டர் the time arrival இன்னைக்கு தான் அதோட லைஃப் டைம் 1 லட்சம் மார்க் போய் அடைஞ்சிருக்கு. அதுக்கு மேலையும் ட்ரேட் ஆகுது. ஸோ பிட்காயின் வந்து high volatility. So low risk traders வந்து யாரையும் பிட்காயினை ட்ரேட் பண்ணாதீங்க. இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டோட தகவல். இது போன்ற தகவலுக்கு ரெகுலரா EKARUP சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.